அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருட ரமலானை அடைந்ததற்கு வழி செய்த ஏக இறைவனுக்கு அதிகமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக திட்டமிட்டு செய்யும்பொழுது அதை மிகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் செய்து முடிக்க முடியும். அதேபோல் ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளி கொடுக்கும் இந்த புனித ரமலானை ஒரு நிமிடம் கூட வீணடிக்காமல் எப்படி நன்மையான காரியங்களை செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இந்த வருடம் ரமலான் மாதத்திற்கான அட்டவணை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரமலானில் ஒவ்வொரு நாளும் சஹர் முன்பாக 10 நிமிடங்களுக்கு முன்பே எழுந்திருப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இதனால் சஹருக்கு முன்னால் தஹஜ்ஜத் தொழுக நேரம் சரியாக வரும். தஹஜ்ஜுத் தொழுகை குறைந்தபட்சம் 2 ரக்கத் கூடுதலாக ஒரு வித்ரு தொழுது கொள்ளலாம். அடுத்தது சஹர் நேரம். வைகறை எனும் வெள்ளைக் கயிறு இரவு எனும் கருப்புக் கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். இவ்வசனத்தில் ஃபஜ்ரு வரை உண்ணலாம், பருகலாம் என்று இறைவன் அனுமதிக்கிறான். ஃபஜ்ரில் இருந்துதான் நோன்பின் நேரம் ஆரம்பமாகிறது என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அடுத்தது ஃபஜ்ருக்கான நேரம். அதை நிறைவேற்றிய பின் குர்ஆன் ஓதுங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் குறைந்தபட்சம் 4 பக்கம் என்று கணக்கு வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். தினமும் குர்ஆன் அரபியில் ஓதினாலும் அதன் அர்த்தம் விளங்கி தமிழில் ஓதும்போது கிடைக்கும் இன்பமே தனி என்று கூறலாம். அதனால் குறைந்தபட்சம் ஒரு பக்கம் என்ற முறையில் தர்ஜூமாவை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது லுஹா தொழுகை குறைந்தது 2 ரகத்துகள் முதல் கூடியது 8 ரகத்துகள் வரை தொழலாம். அடுத்தது நம் கடமையான லுஹர் தொழுகை. லுஹர் தொழுத பின் 4 பக்கம் குர்ஆனை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் சஹருக்கு சமைக்கும் நேரங்களிலும் மற்ற வேலை செய்யும் போதும் அல்லாஹ்வை புகழ்ந்தபடி எப்போதும் இருக்க வேண்டும். திக்ரை அதிகமாக உச்சரிக்க வேண்டும். அடுத்தது அசர் தொழுகை. அசர் தொழுகைக்கு பின் 4 பக்கம் குர்ஆனை ஓதுங்கள். அடுத்து சரியான நேரத்தில் இஃப்தாரை முடியுங்கள். அடுத்தது நம் கடமையான மக்ரிப் தொழுகை. அதன் பிறகு தராவீஹ் தொழுகையை நிறைவேற்றுங்கள். இதன் பிறகு 4 பக்கம் குர்ஆனை ஓதுங்கள். ஒரு நாளைக்கு 20 பக்கம் என்ற கணக்கில் மிக எளிதாக 30 நாட்களில் ஒரு முழு குர்ஆனையும் ஓதி முடித்துவிடலாம். ரமலானின் போது உங்கள் கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சினிமா, சீரியல், தொலைபேசி போன்றவற்றை முடிந்த அளவிற்கு தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாயை கவனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொய் பேசுவதிலும் புறம் பேசுவதிலிருந்தும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் காதுகளை கவனித்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களை கேட்காதீர்கள். அடுத்தது சதக்கா. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 10 ரூபாய் ஒரு ஏழைக்கு கொடுத்து உதவுங்கள். நோன்பு துறக்க ஒருவருக்கு உணவளியுங்கள். குறைந்தபட்சம் ஒரு பேரீச்சம் பழத்தையாவது கொடுத்து விடுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், நற்செயல்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படும் நிலையான நற்செயலே என்று விடையளித்தார்கள். நற்செயல்கள் புரிவதில் இயன்றவரை அதன் எல்லையை தொடமுயலுங்கள் என்றும் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.